அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசியல் கட்சிகள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க இருக்கும் சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி காத்திருக்கின்றனர். ஆட்சி அமைக்கப் போவது ஆளும் கட்சியா, எதிர்க்கட்சியா அல்லது மற்ற கட்சிகளா என்ற கேள்வி மக்களிடையே இருந்து வருகிறது. இந்த நிலையில் திரைத்துறையில் இருந்து வந்து அரசியலில் சாதித்தவர்கள் பற்றிய கருத்துக்கள் இணையத்தில் பரவி வைரலாகி வருகிறது. அந்த வரிசையில் புரட்சித் தலைவர் mgr தொடங்கி புரட்சி தலைவி Jayalalitha, புரட்சி கலைஞர் விஜயகாந்த், sarathkumar, karthik, உலகநாயகன் கமல், seeman, தற்போது நடிகர் vijay என பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. இதில் சாதித்தவர்கள் என்றால் புரட்சி தலைவர் mgr, புரட்சி கலைஞர் விஜயகாந்த் மட்டுமே. mgr அவர்கள் முதலமைச்சராக சாதித்து காட்டினார். கேப்டன் அவர்கள் அடுத்த இடமான எதிர்க்கட்சி தலைவர் என்ற அந்தஸ்தை பிடித்தார். இந்த நிலையில் தற்போது ட்ரெண்டிங்கில் இருப்பவர் தமிழக வெற்றி கழக கட்சியின் தலைவர் vijay அவர்கள். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இவர் எந்த இடத்தை பிடிப்பார்? நூறு சதவிகிதம் வாக்கினை பெற்று முதல்வர் என்ற அந்தஸ்தை பிடிப்பாரா அல்லது ஐம்பது சதவிகித வாக்குகளை பெற்று எதிர்க்கட்சி தலைவர் என்ற இடத்தை பிடிப்பாரா என்பதே தற்போது கேள்வியாக உள்ளது. மேலும் vijay அவர்களுக்கு தற்போது கூடி வரும் கூட்டங்கள் அனைத்தும் ஓட்டாக மாறினால் நிச்சயம் அவர் வெற்றி பெறுவார் என பலரும் தங்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். ஆனால் அது சாத்தியமா என்றால் கேள்விக்குறிதான். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.